எங்க நைட் வந்து கூட்டிட்டு போயிருங்க, ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது. அப்படி மறந்து விட்டுட்டு போயிடாதுங்க.
அது எப்படி சிந்து ஒன்னா மறப்பேன்? மறக்கல மாட்டேன், கூட்டிட்டு தான் போவேன்.
ஆ சரிங்க.
சிந்து, நீ வேணா அங்க நிக்கிறிய ஒரு ரெண்டு நாளைக்கு, தப்பா நினைக்காத என்ன?
இங்க நிக்கணுமா? ஏங்க வேற எங்க அத்தை ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இன்னைக்கு ஈவினிங் கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு தானே என்ன இங்க கூட்டிட்டு வந்து விட்டிய, அதே மாதிரி வீட்டுக்கு வந்துறேன்.
அதுக்கு சொல்லல லூசு, நீ உங்க ஃபேமிலி கூட இருக்கும்போது எவ்வளவு ஜாலியா இருக்கா. ஆனா அங்க வச்சு எப்பமா அழுவேன் கண்ணீர் மாதிரி இருந்துட்டு இருந்தா, அதனாலதான் சொன்னேன்.
பரவாயில்ல, அழுதுட்டு இருந்தாலும் அதுதானே என் வீடு, நான் அங்கதான் இருக்கணும்.
எம்மா பெரிய தியாகின்னு நினைக்கும் மனசுக்குள்ள.
சரி அதை விடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று கடல் கிட்ட நின்று போட்டோ எடுப்போமா?
ஆ சரி, எனக்கு வேற சீக்கிரம் போன சிந்து, ஆபீஸ்ல பிரேக் டைம்ல தானே வந்திருக்கேன், இனி போன பத்துக்க.
ஆ போட்டோ எடுத்துட்டு உடனே போயிருங்க.
ஆ சரிம்மா.
எம்மா ஆ வாரே சிந்து. என்ன மக்களே? மம்மி எங்களை போட்டோ எடுக்கிறீங்களா? கடல் கிட்ட போய் நிக்கும். ஆ சரி, போனை தந்துட்டு போ. இந்தாங்கம்மா. போங்க, அங்க பீச் கிட்ட நில்லுங்க. ஆ
இப்படி நிப்போமா?
ஆ எம்மா எடுங்க. ஆ எடுத்துட்டேன், வேற போஸ் கொடுங்க. வேற எப்படிங்க கொடுக்க?
இல்ல நான் சொல்லேன்.
ஏங்க என்னங்க பண்ணுதிய?
போஸ்ட் மா இது. அத்தை எடுங்க, அத்தை என்னன்னு எடுங்க.
கீழே விடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
நான் உடை.
எம்மா எடி உனக்கு இப்ப எப்படி இருக்கு? மர்மோனே கொஞ்சம் முன்னாடி என்னையும் எங்க அம்மையும் தூக்கிட்டு வராங்க மர.
யார் இவ்வளவு தூக்குனா?
ஆமா இவதான். எப்படி தூக்கிட்டு வந்தாங்க கடல்ல தூக்கி போட்டா தெரியுமா என்ன?
எம்மா என் பொண்டாட்டி அவ்வளவு ஸ்ட்ராங்கா?
போங்கங்க.
இனி தூக்கடே இருக்கா?
ஆ அதெல்லாம் முடியாது, எங்க அம்மா வெயிட் கம்மி.
நாங்களும் வெயிட் கம்மி தான், உன்னைய விட அஞ்சு கிலோ தான் கூட. நான்
ஆ அஞ்சு கிலோ கூடல.
சரி போட்டோ எடுத்தது போதுமா? போமா.
சரி நீங்க அழகா குளிக்கும் போது வந்திருக்க வேண்டியது. எப்படி கிடந்து குளிச்சு தெரியுமா, சூப்பரா இருந்து. நீங்க தான் மிஸ் பண்ணிட்டிய.
நான் அப்போ வந்திருந்தாலும் குளிச்சிருக்க முடியாதுமா, ஆபீஸ் போனோம்ல திரும்ப.
ஒரு ஹாஃப் டே லீவ் போட்டா ஒன்னும் ஆகாது.
ஆ ஆஃப் டே லீவ் போட்டா ஐயாயிரம் ரூபாய் கட் பண்ணுவான்.
எம்மா ஐயாயிரமா?
சும்மா சொன்னேன். சரி எத்தே நான் போயிட்டு வரேன்.
என்ன மர்மோனே இப்பவே கிளம்பியாச்சா?
ஆமா நான் பிரேக்ல தான் வந்தேன், போன இப்போ போயிட்டு வரேன்னு.
ஆ சரி பாத்து போங்க.
ஆ சிந்துமா போயிட்டு வரேன்னு, ராத்திரி பாப்போம்.
ஆ சரிங்க, மறந்துடாம கூட்டிட்டு போயிருங்க.
ஆ ஓகேம்மா. மாப்பிள்ள கிளம்பியாச்சா? ஆமா மாமா போயிட்டு வரேன். ஆ சரி மாப்பிள்ள பார்த்து போங்க. ஆ சிந்து பாய், பாட்டி போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்கா, பாய்ங்க.
ஆ சரி மாப்பிள்ள பையாச்சு, நீ நம்மளும் கிளம்புவோமா?
ஆ சரிப்பா.
எல்லாரும் கார்ல ஏறுங்க.
ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா மக்கா? ஸ்கூல்ல இன்னைக்கு என்ன சொல்லி தந்தாங்க? வரலையா? எங்க போனாங்க மக்கா உங்க மிஸ்? ஆ, அவிய வந்து என்ன சொல்லி தந்தாவ?
சரி, எழுதுனதெல்லாம் இருக்கட்டு, சாப்பிட்டுட்டு வந்தியல ரெண்டு நேரம்? அப்படி இல்லையா? சாப்பிடலையா நீ? அது எப்படி அக்காக்கும் சாப்பிட்டதுக்கு அதே நேரம் உனக்கு அதே நேரம் தானே தந்தவ? ரெண்டு பேருக்கும் வேற வேற நேரமா தந்தவ. அரை மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்டு முடிக்க முடியாது உனக்கு.
சின்ன பொண்ணு பிள்ளைகளை போட்டு ஏசாதட்டி, கொஞ்சோண்டு தானே சாப்பிடாம மிச்சம் வச்சிருக்கா. நீங்க ஒண்ணுமே திங்க மாட்டா. அதுக்கு இப்ப எவ்வளவோ பரவாயில்ல. இப்படி ஏசிட்டே இருந்தாலும் மாதிரி பள்ளியிடத்துக்கே போக மாட்டேன்னு சொல்லிடுவா.
நீங்க நல்ல வக்காலத்துக்கு வாங்கம்மா, ஒண்ணுமே சாப்பிடாம சாப்பிடாம வாரா. இப்படி வந்தா என்னைக்கு தேருவா? இருக்கிறத பாருங்க, ஈ குச்சி கணக்கா.
இடி நீ மட்டும் எப்படி இருக்கா? ரொம்ப குண்டாயா இருக்கா? உன் பிள்ளைகள் உன்ன மாதிரி தான் ஒல்லியா இருக்கும்.
பிள்ளைகள் முன்னாடி இப்படி என்ன ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் இல்லாத நேரம் மாதிரி சொல்லுங்க. இப்படி சொல்லும் போது அவளுக்கு நம்ம அம்மா இப்படி தானே இருக்கா, நம்ம பாட்டி இப்படி தானே சொன்னான்னு இருக்கோம். பேசாம இருங்கம்மா.
சரிம்மா, நான் இனி ஒண்ணும் பேசல.
மக்களே, அப்பாட்ட பேசுவோமா? யாமிட்டி
இது பேசாண்டான்னு சொல்லாவல விடு.
ஏமா இப்பதானே சொன்னேன், எதுக்கு எடுத்தாலும் குறுக்க வராதுங்கன்னு சொல்லிட்டு. பேசாம பேசாம இப்படி இருந்தா இனி அவரு ஊருக்கு வரும்போது இவளுக்கு அப்பான்னு எப்படி தெரியும்? போகவே மாட்டாள்வ, கிட்ட சேர மாட்டாள்வ. அவருக்கு எப்படி இருக்கும்? பிள்ளைகளை பெத்து மாதிரி பிள்ளைகள் கூட போகலன்னா எப்படி இருக்கும்? கூப்பிட்டாலும் போவாதுவ, ஒதுங்கி ஒதுங்கி நிற்கும். பேசி பேசி அடிக்கடி பழக்கணும்.
இப்ப பேசினா மட்டும் ஊருக்கு வந்தோடனே பிள்ளைகள் போயிருவோம். அது எப்படி போவோம்? மூணு மாசம் தான் இங்க இருந்தாரு. மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு விவரம் தெரிஞ்சதுல அவர் வெளிநாட்டுல எல்லாம் கிடக்காரு. அவர் எப்படி பிள்ளைகளுக்கு தெரியும்?
ஏமா இப்பதான் நல்ல விவரம் தெரியுமில, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுனா நல்லா தெரியதான் செய்யும்.
சரி, அப்ப பேசுங்க.
மக்களே, ரெண்டு பேரும் அப்பாட்ட பேசணும் சரியா? அப்பா இனி டிசம்பர்ல கிறிஸ்துமஸ்க்கு ஊருக்கு வருவாங்க தெரியுமா? அப்பா வந்தா ஜாலியா இருக்கும். எல்லா பிள்ளைகளுக்கும் டேடி இருக்காங்க தெரியுமா? அதே மாதிரி உங்களுக்கும் டேடி இருக்காங்க. அதனால அடிக்கடி அப்பாட்ட பேசணும் மக்களே. ஊருக்கு வந்துட்டு அப்புறம் அப்பா உங்க கூடயே தான் இருப்பாங்க. அப்பா உங்களை பார்க்கு கூட்டிட்டு போவாங்க, உங்களுக்கு எங்கெல்லாம் விளையாடணுமோ கூட்டிட்டு போவாங்க, பீச்சுக்கு கூட்டிட்டு போவாங்க, பைக்ல ஜாலியா போலாம். அம்மையும் கூட்டிட்டு போவேன். அப்பாயும் வேணும்ல பிள்ளைகளுக்கு. உன் கூட படிக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் டேடி இருக்காங்களா? அதே மாதிரிதான் உங்க அப்பாயும் வருவாவ. போன்ல பேசுறீங்களா? வீடியோ கால் பாக்குறீங்களா? இரு இரு ரிங் போவு, அப்பா இன்னும் எடுக்கல, எடுத்தோன்னே பாப்போன்னு.
மக்களே நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேளுங்க.
ஆ அப்பாவும் நல்லா இருக்கேம்மா. ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சா?
மிஸ் வரலையே மக்களே, வரட்டு டீச்சருக்கு ஒரு அடி கொடுக்கணும் அப்படிதானம்மா?
எங்க டீச்சர்னா புரியாது, மிஸ்ன்னு சொல்லுங்க.
அப்படியா? மிஸ்க்கு அடி கொடுத்துருவோம். எம்மா பரவாயில்ல, என்ன பாசம் மிஸ் மேல.
சரி ஏங்க எப்படி இருக்கிறியா, என்ன பண்ணிட்டு இருக்கிறியா? வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ம் வேலையே இல்லையே சின்ன பொண்ணு, வேலைக்கு எங்க போயிட்டு வர்றதுக்கு?
எங்க உங்க ஃப்ரெண்டு ஏதோ வேலை சொன்னாதான் போயிட்டு வரணும்னு சொன்னீங்களாங்க, அங்க போய் பார்த்துட்டு வரலையா? வேலைக்கு சேரலையோ?
அவன் சொன்னான் தான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஆனா ஒன்னும் செட் ஆக மாட்டேங்குதுக்கா. இனி ஊருக்கு வந்துட்டு ஊர்ல ஏதாவது பார்க்கணும்னு நினைச்சிருக்கேன். வெளிநாட்டுல எல்லாம் செட் ஆகாது. பிள்ளைகள் வேலையும் பார்க்க முடியல, பொண்டாட்டி ஒன்னையும் பார்க்க முடியல. என்னதான் வேலை இது?
சரி சரி வாங்க வாங்க.
ஆ வேற உங்க அம்மா நல்லா இருக்காங்களா? ஏதோ உடம்பு முடியலன்னு சொன்னா அன்னைக்கு ஆஸ்பத்திரி எங்கேயாவது கூட்டிட்டு போனியா?
இல்லைங்க நல்லாதான் இருக்கா, வைப்போம். சரி ஆயிட்டு இன்னும் பக்கத்துல தான் உட்காந்துருக்காவ. ஏதாவது பேசுறீங்களா?
ஐயே சின்ன பொண்ணு வேண்டாம்
மருமம் தனமா பேசுங்க.
வேண்டாம் வேண்டாம்.
கூட பேசுவோம்.
வேண்டாங்க, பேச மாட்டாங்களாம்.
சரி சரி, நான் இருபதாம் தேதி வந்துருவேன்.
ஆ சரி சரி, உங்களை வரவேற்கிறதுக்கு ஏர்போர்ட்ல பூவெல்லாம் கொண்டுட்டு வரணுமா?
பூலாம் வேண்டாம் சின்ன பொண்ணு, கொஞ்சோண்டு சாணியை கரைச்சி எடுத்துட்டு வா.
ஏங்க நீங்க சொன்னது கேட்டு ரியாவே சிரிக்கா.
ரியாலா? அது யாருட்டி? நெட்டவள்ளி குட்டவள்ளின்னு அழகா பேர் வச்சிருக்கோம். அதை வச்சு கூப்பிடாம ரியா குய்யான்னு.
நேருங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கிட கூடாதுன்னு இந்த பியார்ல நீங்க வந்து சொல்லிட்டு இருந்தீங்க மாதிரி கோவப்பட்டுருவேன். வேற ஏதாவது வெளிநாட்டுக்கு பார்த்தா அனுப்பி வச்சிருவாமா. சும்மா நெட்ட வழி குட்ட வழி என்ன பியார் வச்சிருக்கிறீங்க? சரியா வருவி எனக்கு. இந்த பிள்ளைகள் வளர்ந்து நம்மளும் தானே கேள்வி கேட்கும். ரியா லியான்னு இவ்வளவு அழகா நீட்டா பேர் வச்சிருக்கேன். நான் பெர்த் சர்டிபிகேட் எல்லாம் மாத்திட்டேன், தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
இதே சும்மா விளையாடிட்டு கிடக்கூடாது, பெர்த் சர்டிபிகேட் எல்லாம் மாத்தக்கூடாது. நான் அழகா பேர் வச்சிருக்கேன், எங்க அம்மைக்கு பேர் வள்ளின்னு வச்சு நெட்டவள்ளி குட்டவள்ளின்னு அழகான பேர் வச்சிருக்கேன். இதெல்லாம் மாத்தக்கூடாதான்? மாத்திரன் வை, அவ்வளவுதான். மருந்து பெர்த் சர்டிபிகேட் வீட்டுல இருக்காது. நான் வேற புதுசு எடுத்துருவாமா.
பாப்போம் பாப்போம்
சண்டை ஆரம்பிச்சுட்டா.
என்ன செய்விய பாத்துருவான்.
எது சண்டை போடாத, பேசாம இரு.
நீங்க உங்க பாட்டுக்கு இருங்கம்மா.
பா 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 பா. சாப்பிடு சாப்பிடு, வா வா வா. ராணிகா, ஆ வசந்தி வா. என்னக்கா பின்னாடி வந்து இருக்கிறிய? நான் முன்னாடி நின்னு இவ்வளவு நேரம் கதவை தட்டிட்டாக்க இருந்தேன். ஆளை காணலையேன்னு பார்த்தா பின்னாடி வந்து இருக்கிறிய. இந்த பின்னாடி குவாலியலுக்கு அரிசி போட வந்தே வசந்தி, அது அங்கே இருந்துட்டு மத்துக்க. இந்த குவாலியல் வேலை அரிசி திங்கோடே மாட்டேங்குது. இந்த காக்கா வந்து பறக்கிட்டு போயிருவா. அதனால இருந்து அரிசி தின்னோன்னு மாதிரி வரலாட்டு இந்த காத்தோட அப்படியே இருக்கேன் மத்துக்க. என்னக்கா கடை ஒண்ணும் திறக்க மாதிரி இல்லையோ? திறக்கலையே இன்னைக்கு? திறந்தேன். இப்பதான் பாத்திரங்களை ஒரு ஆள் போட்டாம்ல எங்க அண்ணே. அதனால அந்த ஆள் வந்து பாத்திரங்களை தந்துருமா. அதனால சீக்கிரம் முடிஞ்சிட்டு பாத்துக்க. சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. பரவாயில்ல திரும்ப உங்க அண்ணே. ஆனா இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. என்னெல்லாம் செய்யாவ, கடையும் கட்டி தந்து அதுக்கு ஆளும் போட்டு அதுக்கு சம்பளம் நீங்க கொடுக்குறீங்களா இல்ல அவைய கொடுக்காவளா? அவன் தான் கொடுத்துட்டு இருக்கான். இனி கடை ஓரளவு நல்லா வந்ததுக்கு அப்புறம் நான் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். நான் முதல்ல நான் கொடுக்கேன்னு தான் சொன்னேன். அவன் என்ன கேட்க மாட்டாங்க மாதிரி என்ன செய்யறதுக்கு? ம் பரவாயில்ல பரவாயில்ல. சரி எங்க பையன் தூக்கிட்டு கிளம்புன மாதிரி இருக்கு? ரேஷன் கடைக்கு போறேங்க, நீங்க வரலையா? ரேஷன்ல வாங்கிட்டீங்களா? ஐயே இல்ல வசந்தி, மறந்தே போயிட்டு. இந்த மாசம் தொடங்கி இப்ப பத்து பதினஞ்சு நாள் ஆயிட்டு பத்தியா? ஐயா நான் வாங்கலையே. நானும் மறந்துட்டேங்க. அதான் இப்ப போறேன் பத்துட்டுங்க. நல்ல அரிசி போடாமல அங்க எனக்கு கீதை தான் சொன்னா நேத்து. அதான் திருப்பி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஏதாவது இந்த இட்லி தோசைக்கு அரைக்கிறதுக்கு மாவு காயிடும் பத்திக்கிட்டீங்களா?
ஆமாம்மா, நானும் ஃபுல்லா ரேஸ் அரிசியில தானே இட்லிக்கெல்லாம் மாவு அரைச்சு கிடக்கேன். ஆ ஆ நானும் அப்படிதான், கொஞ்சம் ரேஸ் மாதிரி கொஞ்சம் நல்ல அரிசியும் சேர்த்துக்கிடுவேன். சரி வசந்தி, நீ போயிட்டு இருக்கிறியா? நான் வாரேன். ஏக்க காக்கா தின்னா என்னக்க, அது உயிர் வாழணும்ல, அரிசி தின்னா தின்னுட்டு போட்டு, நீங்க வாங்க புடிக்கிட்டு. அப்படியே சொல்லியா? சரி, இதை உள்ள வச்சுட்டு வாரேன்னு இல்ல. ஆ வாங்க வாங்க.
இந்த வசந்தி இங்கதான் நிக்கா. ஏ வசந்தி, உன் மாப்பிள்ளை எங்க?
ஆ என்ன நீ
எத்தனை நாளா தேடிட்டு கிடக்கேன், கண்ணிலே பட மாட்டேக்கான். வீட்டுல இருக்கானே இல்ல ஊரை விட்டு ஓடிட்டானா?
என்ன தெருல நின்னுட்டு ஒரு மாதிரி பேசிட்டு நிக்கிறியே? ஏன் ஒழுங்கா கேட்க முடியாதோ? ஓடிட்டானா வச்சுட்டானான்னு கேட்டு கிடக்குறியே, ஒரு மரியாதையோட பேசுங்க.
என்ன மரியாதை கொடுக்கணுமா மாப்பிள்ளைக்கு? ஏன்டா அவ்வளவு வட்டி கடனுக்கு வாங்கிட்டு எந்த அளவு பணம் தெரிய மாட்டேக்கு, ரூபாயே தர மாட்டேக்கான்.
என்னது கடன் வாங்கினவளா?
ஆமா, கடனா சும்மா ஒண்ணு ரெண்டா எவ்வளவு வாங்கியிருக்கான் தெரியுமா?
எவ்வளவு நீ?
ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கான்.
என்னது ரெண்டு லட்சமா?
ஆமாமா, அதை கேட்கறதுக்கு தானே வந்தேன். நான் எத்தனை நாள் தேடிட்டு கிடக்கேன் தெரியுமா, அவனை காணவே முடிய மாட்டேக்கு.
அவிய வெளியே போயிருக்காவனே, வந்தோடனே நான் என்னன்னு கேட்டு நான் வாங்கி தரேன்னு.
நீ அதிர்ச்சியாவதை பார்த்தா உனக்கே இந்த விஷயம் தெரியாது போலேயம்மா. உங்களுக்கு தான் ஏதோ வேணும், ரூபா வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா பொண்டாட்டிக்கு செலவுக்கு வேணும்னு.
செலவுக்கா? இல்லனே, எனக்கு தெரியல, என்னத்துக்கு வாங்கினாவில தெரியல, என்கிட்ட இதுவரை சொல்லல. எதுவும் வேலை விஷயமா வாங்கியிருப்பாவ, நான் கேட்டு வாங்கி தரேன்னு.
ஆ, உன்னை நம்பி தான் நான் அவனுக்கே கொடுத்தேன். இல்லைன்னா அவனை நம்பில யார் கொடுப்பா வேலை இல்லாத பயலுக்கு? நான் அதனாலதான் உன்கிட்ட கேப்பமேன்னு கேட்கேன் வந்து இந்த வழியை பார்த்து நான் அந்த கேட்டேன்.
ஆ சரிண்ணே சரி.
கொஞ்சம் கொஞ்சமா தரக்கூடிய வழியை பாரு, இனி அவன்கிட்ட கேட்க முடியாது, உன்கிட்ட தான் கேட்பேன்.
ஆ சரிண்ணே.
ஆ.
எதுக்கு இந்த மனுஷன் ரெண்டு லட்சம் கடன் வாங்கினாரு? எம்மா ஈரக்குலையெல்லாம் வலிக்குவே. ஐயோ, என்னத்துக்கு வாங்கினாருன்னு தெரியலையே, எங்க கொண்டு போட்டாருன்னு தெரியலையே.